Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் குறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த உறவினர்களிடத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரங்கள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் வெற்றியடையும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று முக்கிய நபர்களை சந்திப்பது மற்றும் முக்கிய முடிவுகளை எடுப்பது சிறப்பு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வருவார்கள்.